Hello friends, praise the Lord. நீதிமொழிகள் 13:12 நம்ம பார்க்குறோம். நீண்ட நாள் காத்திருக்கும் போது அது இதயத்தை இளைக்க பண்ணும் அப்படின்னு. நம்ம எல்லாருக்கும் காத்திருக்கிற காலம் வந்து ரொம்ப ஒரு வேதனையான காலம். நமக்கு வந்து ஒரு காரியத்திற்காக கர்த்தர் நமக்கு இதுக்கு இடைப்படுவார், கர்த்தர் நமக்கு இந்த அதிசயத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம காத்திருக்கிற இந்த காலம் என்னென்னா ரொம்ப என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து வேதனையை கொடுக்கும். ஏன்னா என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம வந்து எதிர்பார்த்துட்டே இருப்போம். அதாவது நம்ம ஒரு புதிய நாள் தொடங்கும் போது, ஒரு புதிய மாதம் தொடங்கும் போது, ஒரு புதிய வருஷம் தொடங்கும் போது, இதில் நான் இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வேனா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளே வந்துட்டே இருக்கும். ஆனால் என்ன, அந்த அடுத்த நாள் அந்த காரியம் நடக்காத போது நமக்கு என்ன பண்ணணும்னா நம்ம இதயத்தை அது இளைக்க பண்ணும். என்னது இது, இத்தனை நாள் காத்திருக்கோமே, இது நடக்கலையே. ஆனால் கர்த்தருக்குள்ள நம்ம காத்திருக்கும் போது, நம்ம வந்து கர்த்தருக்குள்ள காத்திருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, சங்கீதம் 27:16 பார்க்குறோம், அது இருதயத்தை பலப்படுத்தும். நம்ம கர்த்தருக்குள்ளே தான் எதுக்காக இருந்தாலும் காத்திருக்கணும். நம்ம வந்து மனுஷனை நம்பி காத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன பண்ணும் அப்படின்னா இதயத்தை இழக்க தான் பண்ணும். அது ரொம்ப பெரிய அளவு உங்களுக்கு வந்து பலன் தராது. ஆனால் கர்த்தரை நம்பி நம்ம காத்திருந்தோம் அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, காத்திருக்கிற காலங்கள் அதிகமாக இருந்தாலும் அவர் அந்த நேரத்தில் நம் இருதயத்தை பலப்படுத்துவார். அது மாத்திரம் அல்ல, அதே நீதிமொழிகள் 13:12 பார்க்குறோம், நீண்ட நாட்கள் காத்திருக்கும் போது இதயத்தை இழக்க பண்ணும். ஆனால் வேண்டிய காரியம் அது கிடைக்கும் போது, என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஜீவ விருட்சம் போல் இருக்குமா. அந்த ஜீவ விருட்சம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரெவலேஷன் 22:2, அதாவது வந்து லைக் வெளிப்படுத்தல் விசேஷம் 22:2 நம்ம பார்க்குறோம். அந்த ஜீவ விருட்சத்தில் என்ன ஆச்சுன்னா 12 வகையான கனி இருந்துச்சான். மாதந்தோறும் என்ன பண்ணுச்சான், அது தன் கனியை கொடுத்துச்சான். இது எனக்கு புரிந்த லெவலில், நான் அது விசுவாசிக்கிற லெவலில் நான் சொல்கிறேன். 12 வகையான கனி என்பது ஒவ்வொரு மாதத்திற்கும் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா புது புது கனி கொடுப்பாரு. அது ஒரு மாதமும் உங்களுக்கு என்ன பண்ணாதுன்னா அது ட்ரை ஆகாது. அதே போல் அந்த இலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா சுகமளிக்கிற வல்லமை. இலைங்கிறது அது நிறைய இது அது வாடி போயிடுது. நம்ம கனிகளை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பண்ணுவோம். ஆனால் இலைகளே என்ன பண்ணுதுன்னா சுகம் கொடுக்கும் ஒரு தன்மை உள்ளதாக இருக்குது நம்ம பார்க்குறோம். ஸோ கர்த்தருக்குள்ள நம்ம காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அது என்ன பண்ணாதுன்னா ஒரு நாளும் அது வற்றாது, அது கனி கொடுக்காமல் போகாது. நம்ம எதை வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோமோ கர்த்தருக்குள்ள காத்திருந்து நம்ம காரியங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா அந்த வேஸ்ட்டுன்னு நினைக்கிற இலை கூட சுகமளிக்கிற தன்மை உள்ளதாக இருக்கும். ஸோ இந்த புதிய வருஷத்துக்குள்ள நம்ம கடந்து போகும்போதும் நீங்கள் எல்லாரும் நம்ம ஒன்று விசுவாசிப்போம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்குற வார்த்தை இதுதான். நம்ம காத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம் இருதயத்தை பலப்படுத்துவாராக. God bless you.